Hi friends, good morning. Tiruchendur போனோம் இல்லையா மாசி திருவிழாக்கு, அதோட பார்ட் டூ வீடியோ தான் அது. நாங்கள் இப்போ பார்த்திங்கன்னா மொட்டை போட்டதுக்கப்புறம் பீச்சுக்கு போயிட்டோம் குளிக்கிறதுக்கு. ஃபஸ்ட்டு ஆதியை தான் குளிப்பாட்டணும். ஆதியை குளிப்பாட்டி சதீஷ்கிட்ட கொடுத்தா போக மாட்டேங்கிறான். ஏன்னு கேளுங்களேன், கேட்டால் நீங்களே சிரிப்பீங்க. என்ன ரீசன்னா, சதீஷுக்கு மொட்டை போட்டதுக்கப்புறம் பயப்படுறான். சதீஷை பார்த்தோன்னே போகவே மாட்டேங்கிறான். என்கிட்ட மட்டும்தான் இருந்தான். எனக்கு கையே வலிக்க ஆரம்பிச்சிடுச்சு. அந்த அளவுக்கு பயப்படுறான் அவன். இறங்கவும் மாட்டேன்ட்டான். அங்கே பாருங்கள், பயல்மன் போகிறாரு குளிக்கிறதுக்கு. இந்த போது பாருங்க மொட்டை. எல்லாமே மொட்டையாக இருக்கிறதுனால எந்த மொட்டையை வீடியோ எடுக்கிறேன்னே தெரியல ஃப்ரெண்ட்ஸ். நானே ஒரு நிமிஷம் கன்ஃபியூஷன் ஆகிட்டேன். உங்களுக்கு தெரிஞ்சால் பாருங்கள் அந்த மொட்டை எங்கே நிற்குதுன்னு. அந்த வர பாருங்க. ஆ அந்த முழுகிட்டான். பேண்ட்டை தூக்கி போடுறா, பேண்டேஜ் தெரியுதுன்னா இதான் ஃபேஷன்றான் அவன். என்னத்த சொல்கிறது போங்க, முழுகிட்டான். முழுகிட்டு அதுக்கப்புறமா எங்கே போனோன்னா, நானும் திரும்பவும் போயிட்டு நான் நல்லாவே குளிக்கலடா, திரும்பியும் முழுகிட்டு வரேன்டான்னு சொல்லிட்டு போனேன். ஆதியை ஒரு வழியாக சதீஷ்கிட்ட தள்ளி விட்டுட்டு அப்பயும் அழுதுகிட்டு தான் இருந்தான். இருந்தாலும் நம்மளுக்கு மனசு கேட்கல. திருப்தியாக குளிச்சுட்டு வரணும்ல, நல்லா மூணு தடவை முழுகிட்டு வரணும்ல அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் நான் போனேன். அலை பார்த்திங்கன்னா புரட்டி புரட்டி அடிக்குது பயங்கரமாக. அலை வந்துகிட்டே இருக்குது, குளிக்கவே விடலை. ஆனாலும் எல்லோரும் தைரியமாக குளிக்கிறாங்கன்னா அவங்கெல்லாம் நிறைய தடவை குளித்து பழகியிருப்பாங்க போல். நாம் வருஷத்தில் ஒரு நாள் போகிறதுனால நம்மளுக்கு ஒன்றும் தெரியலை. கிட்டக்கே நின்று குளிச்சுட்டு நம்ம வந்துடுறோம். சதீஷ் பயப்படல. சதீஷ் மூணு தடவை முழுகிட்டு வந்துட்டான். அதுக்கப்புறம் நான் தான் போனேன். அந்த போகிறேன் பாருங்க, தெரியுறேனா? அவன் நம்மளை ஒழுங்காக வீடியோ எடுக்க மாட்டான். நம்ம தான் அவனை வர்ணித்து வர்ணித்து எடுப்போம். ஏன்னா நம்மளுக்கு தான் அவன் மேலே லவ் அதிகம். அவனுக்கு நம்ம மேலே லவ் இருக்கா மாதிரி எனக்கு தெரியலங்க. எப்பயுமே இந்த ஃபோட்டோ வீடியோஸ்லாம் ப எடுக்க சொன்னால் அவன் வந்து காண்டாமிருகம் மூஞ்சி எப்படி வச்சுக்குவான் அந்த ரேஞ்சில் தான் வச்சுருப்பான் அவன். எப்படி தான் ஒத்து போகுதோ தெரியல. ஏதோ பொழப்பு ஓட்டிக்கிட்டு இருக்கோம் நாங்கள். ஆமாம், ஏன்னா அலர்ஜி மாதிரி இது வீடியோ எடுறான்னா அலர்ஜி மாதிரி பயந்து ஓடுவான். அவன் மூஞ்சி பார்த்தா நீங்களே பயந்துடணும், அந்த ரேஞ்சில் வச்சுப்பான். அந்த குளிச்சுட்டு வரேன் பாருங்க. குளிச்சது முழுகுனது முழுகுனதெல்லாம் கூட வீடியோ எடுக்கலைங்க. அவன் வேற யாரையும் எடுத்துக்கிட்டு இருக்கான். ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை ஃப்ரெண்ட்ஸ். குளிச்சிட்டோம் வாங்க. இப்போ நாழி கிணறை தான் பார்க்க போகிறோம். நாழி கிணறுலனாலும் கொஞ்சம் கூட்டம் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்துச்சு. ஏன்னா அவர் டக்கு டக்குன்னு தண்ணியை ஊற்றி அனுப்பி விட்டுறாரு. பரவாயில்ல, கொஞ்சம் கூட்டம் தான் இருந்துச்சு. இங்கே எவ்வளோ நேரம் நின்னேன்னா எப்படியும் ஒரு ஒரு மணி நேரம் நின்று இருப்போம் நண்பர்களே. அவ்வளோ நேரம் தான் நின்னோம். அவ்வளோ கூட்டம். இங்கேனாலும் ஒரு மணி நேரம் சாமியை பார்க்க நாலு மணி நேரம் நின்னோம். சாமியை பார்த்ததுக்கு அப்புறம் சாமியை அந்த நாலு மணி நேரம் நின்ன டயர்டே போயிடுச்சு. அந்த அளவுக்கு அந்த முருகர் வந்து சக்தி வாய்ந்த முருகர் அப்படி இருந்துச்சு. அதுதான் நாழி கிணறு. இங்கே நின்றுட்டுருக்கோம் பாருங்கள் லைனில்.
கடலுக்கு பக்கத்துலேயே அந்த நாலு கிணறு இருக்குது. அங்கே ஒருத்தர் உட்காந்துட்டு ரெண்டு கப்பு தான் ஊற்றுறாரு, அதுக்கு மேலே ஊற்ற மாட்றாரு. ஏன்னா அவர் கை வலிக்கும்ல, நிறைய பேருக்கு ஊற்றுறாருல தண்ணி. அதனால் ஆதியோட மூஞ்சி பாருங்க. ஏன்னா புள்ள சாப்பிடலை, காலையிலேருந்து நாங்கள் மூணு பேருமே சாப்பிடல. சாப்பிடாம சரி விரதத்தோட சாமியை பார்க்கலான்னு சொல்லிட்டு நான் சாப்பிடல. அதனால தான் ஆதி இப்படி இருக்கான். ஆதிக்கு ஒரே ஒரு வடை மட்டும் தான் வாங்கி கொடுத்தேன். ஸோ வடையை சாப்பிட்டா அவன் தூங்கிடுவான்னு சொல்லிட்டு வடையை சா வடை சாப்பிட்டோன்னு உடனே தூங்கிட்டான் பிள்ளை. ஆனாலும் அதுக்கப்புறம் குளிச்சுட்டு போயிட்டு அங்கிட்டே பொட்டெல்லாம் வைக்கிறாங்க. ஒரு ஒருத்தவங்களுக்கு பொட்டு வச்சா அஞ்சு ரூபாயா நண்பர்களே. இந்த கிணறு பார்த்தீங்கன்னா அதுவாகவே உருவாயிருக்கா, எப்படி இந்த ஸ்டோரி என்னன்னு தெரியல நம்மளுக்கு. அந்த ஊத்துறாங்க பாருங்க தண்ணி, ரெண்டு கப்பு தான் முடிஞ்சிச்சு, அனுப்பி விட்டுறாங்க. இந்த பொட்டு வைக்கிறாங்க பாருங்க. ஒருத்தருக்கு அஞ்சு ரூபாய்னா நாங்கள் மூணு பேரும் பொட்டு வச்சோம். மூணு பேரும் பொட்டு வச்சோமா. ஆனால் நான் அவங்க சரி அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டு வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஐம்பது ரூபா கொடுத்தேன்னா பேலன்ஸ்லாம் வாங்கலை, சரின்னு வந்துட்டேன். அந்த வைக்கிறாங்க பாருங்க, அழகாக வச்சுக்கிட்டாங்க. அந்த பொட்டு தான் அங்கே ஃபேமஸ் போல். எல்லாரும் மூலைக்கு மூலை அந்த பொட்டு வச்சுருக்க வச்சிட்ருக்காங்க. நம்மளும் வச்சோம்ல. அப்புறம் கோவிலுக்கு போகணுன்னு எப்படி தெரியும், பொட்டு வச்சா தானே தெரியும். எப்படி வச்சாச்சு. ஆதி பொட்டு வைக்கவே காட்டலை, அவன் காட்ட மாட்டேன்ட்டான். நம்ம என்ன பண்ணுறது? அதுதான் சதீஷை கூப்பிட்டேன். நாங்கள் ரெண்டு பேரும் வச்சிட்ருக்கோம், அவன் ஒரு மூலையில் நிற்கிறான். ஆதி காட்ட மாட்டேன்ட்டான். சரின்னு சொல்லிட்டு செல்லை கீழே வச்சுட்டு அதுக்கப்புறம் நானே நல்லா மண்டையை பிடிச்சி பொட்டை வச்சு விட்டாச்சு. நாங்கள் வச்சதை பார்த்துட்டு தான் அந்த பிள்ளை பொட்டு நல்லா இருக்கு நானும் வச்சுட்டு வரேன்னு சொல்லிட்டு ஓடி வந்தது சதீஷு. சரின்னு ஒரு தம்பி வச்சுக்கிட்டான். ஏன்னா அக்கா நானும் வீடியோவுக்கு வரேன் அப்படின்னு நான் வீடியோ எடுத்தேன்னா நானும் வரேன்னு ஓடி வந்து வச்சான். அந்த பாட்டியோட பேரனாக இருப்பான் போல் ஒரு வேளை. பொட்டுலாம் வச்சுட்டு அப்புறமா நாங்கள் முருகரை பார்க்க கிளம்பி போயிட்டோம் நண்பர்களே. அது என்ன பண்ணுற? ஆ வாழைப்பழம் சாப்பிட்றியாடி? சரிடி தங்கம். அங்கே பாருங்கள் பொட்டு உங்களுக்கு காட்டுறேன் நான். மொட்டை இந்த நிற்கிது. இங்கே நின்று ஒரு ரீல்ஸ் கூட போட்டேன் நண்பர்களே. ம் இங்கே தான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தோம். குளிச்சுட்டுலாம் வந்து ஆதிக்கு வடை கொடுத்துட்டு ரெஸ்ட் எடுத்தோம். அவன் தூங்கிட்டான். சொன்னேன்ல வடை சாப்பிட்டா தூங்கிடுவான் ஆதி. குட்டி முருகர் எப்படி தூங்குறாரு பாருங்க மொட்டையோட. நானும் பூமுடி தான் எடுத்தேன். நான் வேண்டியிருந்தேன் பூமுடி நான் எடுத்துக்கிறேன். ஏன்னா த ரெண்டு மொட்டையாக போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பூமுடி தான் எடுத்தோம் எனக்கு.
அவ்வளோதான். அங்கேயே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கெலாம் இடம்லாம் பக்கத்துலேயே இருக்குது. வேறு காஸ்டியூம் மாற்றிக்கிட்டு அப்புறமா நாங்கள் கோவிலுக்கு கிளம்பி போகிறோம். எங்கே போகிறோன்னா கீழேருந்து இப்போ மேலே ஏறுறோமா, ஏறி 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 போகிறோம். கீழே இறங்கி இறங்கி தான் முருகரை பார்த்தோம். நம்ம ஏறி போய் கீழே இறங்கி தான் முருகரை பார்த்தோம். ஏன்னா அடிவாரத்தில் தான் முருகர் இருக்கார். கடல் மட்டத்தை விட கீழே இருக்காங்க. அதான் நான் போகும்போது காட்டுறேன் பாருங்க. இதுதான் அந்த ஏறி போகிறோமா மலை மேலே ஏறி போயிட்டு அங்கே போயிட்டு நூறுரூபா தரிசன வழின்னு ஒரு இருக்குது. ஒருத்தவங்களுக்கு நூறுரூபா. நாங்கள் ரெண்டு பேருன்றதுனால இரநூறுபா கொடுத்தோமா. அங்கே போயிட்டு அது என்ன அர்ச்சனை ஜாமான் அதை வாங்கிக்கிட்டு, அது ஒரு நூறுரூபாயாம் ஒரு பை, அது வாங்கிட்டு சாமிக்கு கொஞ்சம் பூ வாங்கிக்கிட்டு அப்படியே கிளம்பி போயிட்டோம். அந்த இந்த லைனு தான் இது நூறுரூபா தரிசன வழியா. இங்கே பார்த்தீங்கன்னா க்ரௌடு எக்கச்சக்கமாக இருக்குது. மாசி திருவிழான்றதுனால அவ்வளோ க்ரௌடாக இல்லை எப்போவுமே இப்படி தான் இருக்குமா என்னென்னு தெரியல. மாசி திருவிழா ஃபஸ்ட் நாளே நாங்கள் வந்துருக்கோம். இன்னைக்கு சாயந்தரமே பச்சை சாத்தி முருகர் வருவாராம், வீதி உலா வருவாராம். முடிஞ்சால் அதையும் பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருந்தோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா லைனில் தான் நின்றுட்டுருக்கேன். ஆதியும் தூங்கிட்டான், கையெல்லாம் கடுக்க ஆரம்பிச்சிருச்சு. கிட்டத்தட்ட பதினோரு மணிலேருந்து நிற்கிறோன்னா எத்தனை மணி, த்ரீ தேர்ட்டிக்கு தாங்க நாங்கள் சாமியவே பார்த்தோம். முருகர் வந்து நீ என்னை இப்படி தான் வந்து பார்க்கணுன்னு சொல்லிட்டாங்க போல். என்ன கஷ்டம்னா அந்த லைனில் நிற்கிறது மட்டும் தான் கஷ்டம், மற்றபடி எங்களுக்கு எந்த கஷ்டமுமே இல்லை. ஈஸியாக போயிட்டோம், போய் மொட்டையெல்லாம் போட்டோம், குளிச்சிட்டோம் ஜாலியாக. இதில் எதுவுமே கஷ்டம் தெரியல. தம்பியை வச்சுக்கிட்டு இல்லை இவ்வளோ பண்ணிட்டோம்னா ஓகே தான். மற்றபடி இந்த லைனில் நின்னது கொஞ்சம் கையெல்லாம் கடுக்க ஆரம்பிச்சிருச்சு. தம்பி இல்லைன்னா நம்ம நார்மலாக நின்றுக்கலாம், எங்கன்னா போய் சாஞ்சிக்கிட்டு அப்படி அப்படியே போயிடலாம். தம்பியை வச்சுக்கிட்டு நிற்க முடியல, கையெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. உள்ளே ஃபோட்டோ எடுக்கக்கூடாது, நாங்கள் ரூல்ஸை மீறக்கூடாதுல்ல, அதான் கோவில் உள்ளே. ஆனாலும் நாங்கள் தெரியாமல் ஒன்றே ஒன்று மட்டும் எடுத்தோம். பாருங்கள், சாமி கும்பிட்டுட்டு வெளில வந்துட்டோம். எங்கள் மூஞ்சியில் பல்பு எரியுது பாருங்க பல பலன்னு. முருகர் அவ்வளவு அழகாக இருந்தாருங்க. எப்படி இருந்தாருன்னு சொல்லணும்னா சந்தன காப்பு அலங்காரத்தில் நம்மளை பார்க்குற மாதிரியே இருக்குது. அப்படியே நின்றுக்கிட்டு முருகர் நம்மளை பார்க்குற மாதிரியே இருக்குது. அவ்வளோ நேரம் அந்த லைனில் நின்று டயர்டாக போயிடுச்சு முருகரை பார்த்தோன்னே, அப்படி இருந்துச்சு. அது பார்த்தீங்கன்னா இது ஃபோட்டோ பிளேஸ் போல். இங்கே தான் எல்லோரும் ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டு அந்த கடலை பார்த்துட்டு நின்னாங்க வெளியில் அவுட் சைடு. அங்கே தெரியுது பாருங்க ராஜகோபுரம். உள்ளே அப்புறம் பார்த்தீங்கன்னா பெருமாள், பள்ளிக்கொண்ட பெருமாள் சொல்லுவாங்கல்ல, அவங்களும் சூப்பராக இருந்தாங்க. அப்படியே கண்ணாடி ஆப்போசிட்டில் பிரதிபலிச்சது, சூப்பராக இருந்தாங்க அவங்களும். அப்புறம் சிவன் இருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் இருந்தார். குரு சன்னதி இருந்தது. இவங்களெல்லாம் நடராஜர் சிலை இருந்தது. இவங்க எல்லாரையும் பார்த்துட்டு அப்படியே வந்துட்டோம். எங்கே வந்தோம்னா இங்கே தான் பக்கத்துலேயே அந்த பீச் ஓரமாக நின்றுட்டு கொஞ்ச நேரம் வீடியோஸ் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே வந்து உட்காந்துட்டோம். மொட்டை நின்று பார்க்குது பாருங்க. மொட்டை போட்டதுக்கு அப்புறம் அவனை மொட்டைன்னு தான் எனக்கு சொல்ல தோணுது. அவன் பேரை கூட சொல்ல வரல எனக்கு.
நல்லா இருக்குல்ல? கிட்டக்க பார்க்க க்ரீன் கலராக இருக்குங்க தண்ணியே. தூரமாக பார்க்க பார்க்க அப்படியே ப்ளூ கலராக மாறிடுது மேகமும் அந்த தண்ணியும் சேர்ந்து. அதுதான் அர்ச்சனை ஜாமான். சாமியை கும்பிட்டு பிரசாதம்லாம் வாங்கியாச்சு. உள்ள பிரசாதம் தனியாக தராங்க நூறு ரூபாய்க்கு, அதுவும் வாங்கணும். ஆமாம், அதில் என்ன இருக்குன்னா தொண்ணூறு குங்குமம், அப்புறம் சந்தனம் இருந்துச்சு, அப்புறம் முருகர் ஃபோட்டோ இருந்துச்சு, அப்புறம் அந்த பச்சை சா அந்த பச்சை பிரசாதம்னு சொல்லுவாங்கல்ல வெத்தலையில், அது இருந்துச்சு. அப்புறம் பாருங்க, இதுதான் கோவில் யானை போயிட்டு இருந்துச்சு. நாங்கள் போவோம், எங்கே போகிறோன்னா சாப்பிட போனோம். அப்போதான் கோவில் யானையை பார்த்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா முனிவர்களா, ஆமாம், அந்த ஜீவ சமாதின்னு சொல்லுவோம்ல, அங்கே போனோம். உள்ளே அங்கிட்ட ஃபோட்டோ எடுக்க வேணான்ட்டாங்க, வெளியில் வரைக்கும் தான் எடுத்தேன் உங்களுக்கு காட்டணுமேன்னு. சரின்னு சொல்லிட்டு அங்கே பார்த்துட்டு அப்புறம் தான் ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட போனோம் நாங்கள். உள்ளே இருந்து வேலை விளக்கு எரிஞ்சிட்டே இருக்குது, உள்ளே அர்ச்சனை பண்ணிகிட்டே இருக்காங்க. அங்கேயும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பிட போனோம். சாப்பிட போனோம்னா எங்கே அந்த காவேரி ஹோட்டல்னு ஒன்று இருந்துச்சு பக்கத்தில். உள்ளேயே சாப்பாடு போடுறாங்க. அங்கெல்லாம் நாங்கள் சாப்பிடலை. ஏன்னு கேட்டால் அங்கே அவ்வளோ கூட்டம், எங்கே சாப்பிட்றது? நம்ம இருக்கிற பசிக்கு வெயிட் பண்ணிலாம் சாப்பிட முடியாது. கோயிலுக்குள்ளேயே மூணு வேளையும் சாப்பாடு போடுறாங்க, சூப்பராக சாப்பாடெலாம் போடுறாங்க. ஆனாலும் அங்கே நாங்கள் சாப்பிட எங்களுக்கு அவ்வளோ நேரம் நின்று சாப்பிட என்ன சொல்கிறது, பொறுமை இல்லை. ஏன்னா நாங்கள் சாப்பிட்டதே நாலு மணிக்கு தான் நண்பர்களே. காலையிலேருந்து சாப்பிடாம நாலு மணிக்கு சாப்பிடவும் கண்ணெல்லாம் இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் சாப்பிட்டோம். சாப்பாடு என்ன சாப்பிட்டோம்னா மீல்ஸ் தான் சாப்பிட்டோம். சாம்பார், வத்த குழம்பு, அப்புறம் பொட்டேட்டோ, அப்புறம் பார்த்தீங்கன்னா பருப்பு கூட்டு, அப்புறம் பாயசம், அப்பளம். அப்பளம் ஆதி சாப்பிட்டான். ஆதி வந்து சாப்பாடு சாப்பிடல, ஏன்னா அந்த சாப்பாடு அப்படி இருந்துச்சு. எப்படி தெரியுமா இருந்துச்சு, ரைஸாகவே இருந்துச்சு, வேகவே இல்லை. அதை கொடுத்தா பிள்ளைக்கு டைஜஸ்ட் ஆகாதுன்னு நான் கொடுக்கல. நாங்கள் மட்டும் சாப்பிட்டுட்டு கிளம்பி வந்துட்டோம். அங்கே தெரியும், நான் காட்டுறேன் பாருங்களேன், வெளில இருந்து கோபுரத்தை காட்டுறேன் பாருங்க. அங்கே பாருங்க, அந்த தெரியுது பாருங்க, இதுதான் நுழைவாயில். அந்த வேலோட இருக்குது பாருங்க, இதுதான் ராஜகோபுரம். எந்த வழியாக போனோம் எந்த வழியாக வந்தோம்லாம் எங்களுக்கு தெரியல. இப்போ வரைக்கும் நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம், இதுவே எங்களுக்கு தெரியல. ஃபஸ்ட் டைமாக போனதுனால தெரியல. ஆனாலும் திரும்ப வரும்போது நடந்தே தான் வந்தோம். இங்கே இருக்காரு பாருங்க முருகர், தெரியுதா? பெரிய வேலோட இருக்காங்க. ஆமாம், சாமி கும்பிட்டு சாப்பிட்டுட்டு வந்து படுத்துட்டோம் கொஞ்ச நேரம், ஒரு டயர்ட்னஸ் போகட்டும். அது மட்டும் இல்லாமல் நம்ம பஸ்ஸில் திரும்பவும் ட்ராவல் பண்ணோம்னா கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும். பஸ்ஸில் போய் எடுத்துக்கலாம், அது இல்லை. ஆனால் சாமி சன்னதியில் படுத்து தூங்குனா தான் நம்மளோட பிரச்சனைகள் கஷ்டங்கள்லாம் தீரும். அதுக்காக ரூம் போட்டுலாம் படுத்து தூங்கக்கூடாது. ரூம் போடுற அளவுக்குலாம் நாங்கள் பட்ஜெட் எடுத்துகிட்டு போகலை.
ஒன்லி ஃபைவ் தௌசண்ட் தான் எடுத்துகிட்டு போனோம். அதில் டூ தௌசண்ட் பஸ்ஸுக்கு போயிடும். பாக்கி ஒரு ஆயிரரூபா செலவு பண்ணிக்கிட்டோம். அதுக்கப்புறமா மிச்சம் ரெண்டாயிரரூபாய் எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஏன்னா அவ்வளோ கமிட்மெண்ட்ஸ் இருக்குது அந்த ரெண்டாயிரம் ரூபாய்க்கும். அதனால் அதுலேயும் ஜாமான் வாங்கலாம். ஆனாலும் நாங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டோம்னா திரும்ப வீட்டுக்கு வந்து நாங்கள் ஏழாயிரரூபா குழுவு ஃபைனான்ஸு அது இதுன்னு கட்டணும். அதனால் எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஓகே, இதை பார்த்திங்கன்னா வரும்போது தம்பிக்கு கொஞ்சம் விளையாட்டு ஜாமான்லாம் வாங்கினோம். வாங்கிக்கிட்டு அப்படியே நடந்தே வந்துட்டோம். நடந்து வந்ததே தெரியல நண்பர்களே எங்களுக்கு. நடந்தே வந்துட்டோம். எப்படி ப போகிறப்ப பத்து ரூபா கொடுத்து போனோம் பஸ் ஸ்டாப்புக்கு. திரும்ப கோயிலேருந்து எப்படி முருகர் கொண்டு வந்து விட்டாருன்னே தெரியல. நடந்தே வந்துட்டோம். எங்களுக்கே தெரியாமல் நாங்கள் நடந்து வந்திருக்கோம் பாருங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா வரும்போது வெள்ளை கலர் கன்றுக்குட்டியும் மாடும் பார்த்தேன். சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஓகே, பாய்.